Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குநர்களில் முக்கியமான இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அட்லி. அடா என்னங்க சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க. இயக்குனர் சங்கர்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து மெது மெதுவாக வந்த அட்லி வந்து தன்னுடைய திறமையை காமிச்சு ராஜாராணி அப்படிங்கிற படத்தில் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து ரொம்ப பெரிய ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டாரு. அதோடு மட்டும் இல்லாமல் விஜயை வச்சு நிறைய படங்கள் எடுத்து அந்த படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி அந்த பிஜிஎம்லேருந்து அந்த படத்தினுடைய கதையிலேருந்து எல்லாமே ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போக அட்லியோட அடுத்த படம் எப்போ வரும், அட்லியோட அடுத்த படம் எப்போ வரும்னு சொல்லி ரசிகர்கள் காத்திருக்கிற அளவுக்கு அவருடைய திறமையை வெளிக்காட்டினார். அதாவது பார்த்தோம் அப்படின்னா அவருடைய படங்கள் வந்து இந்த படத்தோட சாயலாக இருக்குது, அந்த படத்தோட சாயலாக இருக்குது, இந்த சீன் அதில் உள்ள காப்பி, இந்த சீன் இதில் உள்ள காப்பி அப்படின்னு சொல்லி வலைத்தளங்களில் அட்லியை போட்டு குமைச்சிக்கிட்டு இருந்தாலும் அட்லியோடைய படம் அப்படின்னா அடுத்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ஏங்குற அளவுக்கு தாங்க ரசிகர்களை காக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அட்லி வந்து தமிழ் சினிமாவிலேருந்து மெதுவாக அப்படியே நகர்ந்து போய் எங்கே போனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலிவுட் பக்கம் போயிட்டார். பாலிவுட் பக்கம் போனால் அவருக்கு அடிச்சது பாருங்கள் லக்கு, ஐயோ அம்மா சூப்பர் ஹிட் டூப்பர் ஹிட் அப்படின்னு கொடுத்தே தீரணும் அப்படின்னு யோசிச்ச அட்லிக்கு கிடைச்ச ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங் கான் ஷாருக் கான். ஷாருக் கானை வச்சு அவர் எடுத்த ஜவான் அப்படிங்கிற படம் வந்து வசூல் ரீதியாக கண்ணா பின்னாடி ஹிட் ஆச்சுங்க. நம்ம பாகுபலி ராஜமௌலி இருக்கார் பாருங்க, அவருடைய படங்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு அசால்ட்டாக தூக்கி போட்டு பண்ணிட்டாரு நம்ம அட்லி. அட என்னடா இது அப்படின்னு நீங்கள்லாம் என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன அட்லி ஷாருக் கானை வச்சு எடுத்த படம் வந்து எங்கேயோ போக இது வந்து இந்திய சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி விட்டதோடு மட்டும் இல்லாமல் எல்லாரும் அட்லி எங்க அட்லி எங்க அட்லி எங்கன்னு தேடுற அளவுக்கு அவரை வச்சுக்கிட்டாரு. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் அவருடைய குருநாதர் கூட அவ்வளோ பெரிய கலெக்ஷன், அதாவது சங்கர் கூட அவ்வளோ பெரிய கலெக்ஷன் இருக்காத நேரத்தில் அட்லியோடைய படங்கள் கண்ணா பின்னான்னு ஹிட்டாகி வசூலை அள்ளி குவிக்க ஆரம்பிச்சிட்டு, ஓஹோ இப்படி போய்கிட்டு இருக்குதா சீன் அப்படின்னு கரெக்டாக ஸ்கெட்ச் போட்ட அட்லி தன்னுடைய அடுத்த படத்தை பற்றின ஒரு டிஸ்கஷனை இப்போமே துவக்கிட்டாராம். அடுத்த படத்தோட ஹீரோ யாராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் ஒரு ஆர்வமும் இப்போமே ரசிகர்கள் மத்தியில் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது இவர் விஜயண்ணா வச்சு அடுத்து ஒரு படம் கொடுப்பாரா, அப்படி இல்லைன்னா அவருடைய ஆர்வம் வந்து இப்போ அல்லு அர்ஜுன் மேலே இருக்குது. புஷ்பா 2 படத்தை முடிச்சதுக்கப்புறம் அவரை வச்சு டைரக்ட் பண்ணலான்னு ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காருன்னு தகவல்லாம் வந்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ அவருடைய அடுத்த படத்துக்கான டிஸ்கஷனும் ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி இருக்கிற நேரத்தில் அவர் தொபுக்கடிர்னு என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு குட்டி ஹீரோ ஒருத்தரை ஒரு அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கிறாராம். அது வேறு யாரும் இல்லைங்க, அட்லியோடைய மகன் வந்து மிர்ரு தான். ஆகா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா, அவரையும் சினிமாவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கிறாராம். அவர் ஹீரோவை தயார்படுத்த போகிறாரா இல்லை வேறு ஏதோ டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போக போகிறாரா சினிமாவில் அப்படிங்கிறது போக போக தான் தெரிய வரும். இருந்தாலும் ரொம்ப வருஷம் கழித்து தமிழ் சினிமாவில் நாம் ஒரு சிம்புவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் இப்போவுமே வந்து கைத்தட்டி ஆகா டண்டனக்கா டனக்கனக்கான்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கக்கூடிய அளவில் அட்லியோடைய அடுத்த படத்தினுடைய அறிவிப்பு சீக்கிரம் வெளியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஆனால் அவங்க அதிகமாக எதிர்பார்க்கிறது தளபதி விஜய் கூட அவர் திருப்பியும் ஒரு படம் பண்ணுவாரா, அந்த படத்தை நம்மெல்லாம் உட்காந்து பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி தாங்க அவங்க ரசிகர்களுடைய ஆர்வம்லாம் அதிகமாக இருக்குது. ரசிகர்களுடைய ஆர்வத்தை பூர்த்தி பண்ணுவாரா அட்லி, இல்லை அவர் நினைச்ச ஹீரோ வச்சு படத்தை எடுப்பாரா, என்ன நடக்குதுங்கிறது சீக்கிரமே பார்க்கலாம்.